வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணப்போகும் பதிவு தீட்சை. தீட்சை கொடுப்பதையும் தீட்சை பெறுவதையும் ஒரு திருவிழாவாகவும் பெருமைக்குரிய விஷயமாகவும் கொண்டாடி கொண்டிருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தீட்சை என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதும் தெரியப்படுத்துவதும் மிகவும் முக்கியமாகின்றது. முதலில் தீட்சை என்ற சொல்லின் உண்மை பொருளை தெரிந்து கொள்வோம். அதன் பிறகு அதனை திருவிழாவாக கொண்டாடலாமா என்று முடிவு செய்வோம். தீட்சை என்பது சாத்திர நூல்களில் கூறப்படுகின்ற ஒரு வடமொழி வார்த்தை. தமிழில் இதனை தீக்கை என்று அழைக்கின்றார்கள். தீ என்றால் கொடுத்தல், ஷை என்றால் கெடுத்தல் அல்லது அழித்தல் என்று பொருள். ஒன்றை கொடுத்து ஒன்றை அழித்தால் அதுதான் தீட்சை. எதை கொடுப்பது, யார் கொடுப்பது, எதை அழிப்பது, எவரிடம் உள்ளதை அழிப்பது என்பது போன்ற வினாக்களுக்கான விடைகளை நாம் பார்ப்போம். ஞானத்தை கொடுப்பது தீ. ஞானத்தை துளியும் அகங்காரம் இல்லாத குரு கொடுப்பார். அகங்காரத்தை அழிப்பது ஷை. சீடனிடம் உள்ள அகங்காரம் அழிக்கப்படுகின்றது. எனவே ஞானத்தை கொடுத்து அஞ்ஞானமாகிய அகங்காரத்தை கெடுப்பது அல்லது அழிப்பது தீட்சை ஆகும். உண்மை இவ்வாறு இருக்கும்போது இங்கு தீட்சை வழங்கப்படும், அனைவரும் வாருங்கள் என்று கூவி அழைத்து விற்கும் விற்பனை இன்று படு ஜோராக நடந்து வருகின்றது. அகங்காரம் அல்லது அகந்தை என்பது நாம் விரும்பி அணிந்திருக்கும் ஆபத்தான சட்டை. இந்த சட்டையை வெகு நாட்களாக நாம் அணிந்து இருப்பதால் நமக்கும் அகங்காரத்திற்கும் வேறுபாடே இல்லாமல் வாழ்ந்து வருகின்றோம். ஒரு உண்மை குருவானவர் தன்னளவில் துளியும் அகங்காரம் அற்றவராக இருப்பார். தன் இயல்பு எது என்பதை உணர்ந்தவராக இருப்பார். இத்தகைய குருவிற்குத்தான் சீடனின் அகங்காரத்தை தணிக்கும் முறை தெரியும். ஒரு அலங்கோலமான பாறையில் உள்ள தேவையற்ற பகுதிகளை, மாசுக்களை அகற்றிய பிறகு அழகிய உருவம் வெளிப்படுகின்றது. எனவே சிற்பி உருவத்தை படைக்கவில்லை, உருவம் வெளிப்பட்டு தெரியாமல் தடையாய் இருந்த பகுதிகளை நீக்கினான். இதுபோலத்தான் குருவானவர் சீடனுக்கு ஞானத்தை கொடுப்பதில்லை. மாறாக அவனிடம் உள்ள ஞானத்தை வெளித்தெரிய விடாமல் இருக்கும் மாயத்திரைகளை விலக்குகின்றார். சீடனின் இயல்புகளை மூடி மறைத்து நிற்கும் அந்த மாயத் திரைகளை அஞ்ஞானம் அல்லது அகங்காரம் என்று கூறுகின்றோம்.
ஆனால் நீங்கள் என்ன கருதுகின்றீர்கள் என்றால், ஞானம் என்பது குருவிடம் உள்ளது, அவர் அதை நமக்குத் தருகின்றார் என்று கருதுகின்றீர்கள். உண்மையில் குரு உங்களின் மனக்குறையான அகங்காரத்தை மட்டுமே நீக்குகின்றார். அகங்காரம் தணிந்த சீடன் தான் யார் என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்கின்றான். இந்த தெளிந்த முடிவே ஞானம். வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து குப்பைகளை அகற்றுகின்றோம். அதுபோல சீடனின் மனத்தில் படிந்துள்ள அகங்காரம் மற்றும் அகந்தை குப்பைகளை அகற்றும் பணியினை குரு செய்கின்றார். இப்பணி முடிந்த பிறகு சீடனின் அறிவு விளக்கு பிரகாசமாக தெரியும். சரி, குரு சீடனின் அகங்காரத்தை எப்படி நீக்குவார்? அதற்கு மந்திரம் ஏதும் உள்ளதா? பயிற்சி மற்றும் முயற்சி ஏதும் உள்ளதா? எதுவுமே இல்லை. வழங்கப்பட்ட வாழ்க்கையை அறவழியில் இயல்புகளை வெளிப்படுத்தி தன்முனைப்பற்று வாழ்தலே வழி என்று குரு உபதேசிப்பார். ஒரு உண்மை குரு இவ்வாறுதான் உபதேசிப்பார். ஆனால் இன்று குரு என்று தங்களை தானே அடையாளப்படுத்திக் கொள்ளும் நபர்கள் பிராணாயாமம், யோகம், தியானம் போன்றவைகளைத்தான் அகங்காரத்தை நீக்கும் கருவிகள் என்று கூறுகின்றார்கள். மேலே கூறப்பட்ட பயிற்சி, முயற்சி போன்றவைகள் தேவையற்றது என்பதல்ல பதிவின் கருத்து. இவைகள் அனைத்தும் துணை கருவிகள் மட்டுமே என்று உணருங்கள். முதன்மையான முக்கிய கருவியை எடுத்துச் செல்லாத ஒரு பொறியாளன் துணை கருவிகளை வைத்து என்ன செய்துவிட முடியும்? எதுவுமே செய்ய இயலாது. அதுபோல ஞானத்தை உணர மூல மற்றும் முக்கிய கருவியாய் இருப்பது வழங்கப்பட்ட வாழ்க்கையை அறவழியில் இயல்பில் வாழ்வது மட்டுமே. இதைச் செய்யாமல் எத்துணை பயிற்சி முயற்சிகளை எவ்வளவு காலம் செய்தாலும் ஞானம் என்ற விளக்கு உங்களுக்குள் பிரகாசம் அடையாது. எப்போது சீடனின் அகங்காரம் என்ற அகந்தை கருத்துக்கள் தணிந்து மனமானது எண்ண அலைகளால் தாக்கப்படாமல் நிசப்தமாக சலனமற்று இருக்கின்றதோ அப்போது குரு சீடனை அடையாளம் கண்டு அரவணைத்துக் கொள்வார். எனவே எவரும் தகுதி வாய்ந்த குரு யார் என்று தேடி அலையத் தேவையில்லை. எவர் ஒருவர் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்கின்றாரோ அவர் முன்பு குரு தானே தோன்றுவார். இது இயல்பாக நிகழும் வரையில் காத்திருத்தல் மற்றும் பொறுத்திருத்தல் மிக மிக முக்கியம். சீடன் முழுமையான தகுதியை பெற்ற பிறகு குரு உபதேசம் செய்வார். உபதேசம் என்பது எது மெய் எது பொய் என்பதை சீடனுக்கு உணர்த்தும் அனுபவ வாக்கு.
தீட்சை கொடுத்தல், தீட்சை பெறுதல் பின்னணியில் உள்ள உண்மைகளை உடைத்து கூறிவிட்டேன். சடங்கு சம்பிரதாயங்களில் ஊறிப்போன நமக்கு மேலே கூறிய கருத்துக்கள் ஏற்புடையதாக இல்லை. எனவேதான் தீட்சை கொடுத்தல், தீட்சை பெறுதல் திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றது, பெருமையாக கருதப்படுகின்றது. பெருமை என்ற அகங்கார கருத்து நீங்கிய பிறகு தீட்சை மூலம் மீண்டும் பெருமைப்பட்டுக் கொள்வது என்பது சேற்றில் இருந்து வெளியே வந்து தூய நீரில் நீராடிவிட்டு மீண்டும் சேற்றில் இறங்குவதற்கு ஒப்பானது. தீட்சை என்பது ஒரு உண்மை குருவிற்கும் ஒரு உண்மை சீடனுக்கும் இடையே நிகழும் உணர்வு பரிமாற்றம். சடங்காக நடத்தப்படும் தீட்சையை பெற்றுவிட்டால் போதும், இறைவனை நெருங்கி விடலாம், அனுபவித்து விடலாம் என்று எண்ணுகின்றீர்கள். உண்மையில் தீட்சை எனப்படுவது மூலப்பரம்பொருளான சிவத்தை நோக்கிய பயணத்திற்கான அனுமதி சீட்டு மட்டுமே. இனிமேல்தான் பயணமே துவங்க வேண்டும் என்பதை உணர்ந்து தன்முனைப்பற்று கவனமாக படிப்படியாக முன்னேற வேண்டும். இந்த பயணத்தில் ஆங்காங்கு உண்டாகும் இடர்களை உங்களுக்கு தீட்சை வழங்கிய குரு உடனாக இருந்து சரி செய்து கொண்டே இருப்பார். எனவே தீட்சை வழங்கியவுடன் குருவின் பணி முடிந்து விடுவதில்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். இதைப்போல தீட்சை பெற்றவுடன் முழுமை மற்றும் நிறைவை சீடன் பெற்று விடுவதில்லை என்றும் புரிந்து கொள்ளுங்கள். தீட்சைகளில் பல வகைகள் கூறப்பட்டிருக்கின்றன. அவைகளை குறித்து மற்றுமொரு காணொளியில் விரிவாக கூறுகின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.